சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி பரவிக்கிட்டே வருதுங்க. அது என்ன செய்தி, யார் பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் மாநகராட்சி மேயர் அவங்க பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா,
காவல்துறைக்கு ஒரு வேண்டுகோள், சாலையில் இருக்கைகள் போட்டு அத்தனை பேரும் இருக்கிறார்கள். ஆம்புலன்ஸாக இருந்தாலும் தயவு செய்து ஆம்புலன்ஸை கிறிஸ்டோபர் பேருந்து நிலையம் வழியாக அனுப்புமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த செய்தியை தெளிவாக அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உண்மை தெரியுதுங்க. ஏன் அப்படின்னா இது ஏற்கனவே ஒரு வெல் ப்ரீ பிளான்டு தான். இது வந்து கூட்டம் சேர்ந்த அப்புறம் எமர்ஜென்சி வெஹிக்கிள் எல்லாமே ஆல்டர்னேட் ரூட்டில் போகணும் அப்படிங்கிறது ஏற்கனவே திட்டமிடப்பட்டது. நல்லா பாருங்க, நம்மளோட கரண்ட் ரூட்டில் போகணும் அப்படின்னா 5.8 கிலோமீட்டர் வருது. அதுவுமே டிராஃபிக் ஆகிடும், சேர்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால. அது மட்டும் இல்லாமல் இந்த ரூட்டோட லெங்க்த்து நம்ம டைவர்ட் பண்ணி விட்டுருக்கக்கூடிய ரூட் லெங்க்த்தோட ரொம்ப அதிகங்க, டைமுமே ரொம்ப அதிகமாகும். இதை மைண்டில் வச்சு தான் நம்ம மரியாதைக்குரிய நாகர்கோயில் மேயர் அவங்க நம்ம இப்போ கூட்டம் சேர்ந்துடுச்சு, 7000 மக்கள் சேர்ந்துட்டாங்க, நீங்கள் டைவர்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு ஒரு ரிக்வெஸ்ட் கொடுக்குறாங்க. அடுத்ததா ஆம்புலன்ஸ்க்கும் போலீஸ் வெஹிக்கிளுக்கும் ரொம்ப ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, நைட் டைமில் தூரத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் வருது, அது ஆம்புலன்ஸா இல்லை போலீஸ் வெஹிக்கிளான்னு யாராலையுமே கெஸ் பண்ண முடியாதுங்க. ஏன் அப்படின்னா ஒரு பெரிய போலீஸ் வேனும் ஒரு ஆம்புலன்ஸும் கிட்டத்தட்ட சிமிலராக தான் இருக்கும், அதில் எந்த சேஞ்சஸுமே இல்லை. ஸோ அது ஒரு மிஸ்டேக்கு, நம்ம மேயர் அவங்க வந்து இப்படி பேசிட்டாங்க அப்படி பேசிட்டாங்கன்னு சொல்லி அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்குது. இது என்ன அப்படின்னா கம்ப்ளீட்டாக இந்த கொத்தடிமை கூட்டத்தினால பரப்பப்படக்கூடிய ஒரு செய்தி தாங்க இது. ஆம்புலன்ஸ்க்கும் போலீஸ்க்கும் வித்தியாசம் தெரியல, அவங்களால கண்டுபிடிக்க முடியுமா? இல்லை யாரால தாங்க கண்டுபிடிக்க முடியும்? பக்கத்தில் வந்தால் தான் தெரியும் இது ஆம்புலன்ஸ், இது வந்து போலீஸ் வெஹிக்கிள்னு சொல்லி. தேவையில்லாமல் கன்ஃபியூஷனை மக்களுக்கு இடையில பரப்பி விடுறது. எலெக்ஷன் டைம் இல்லையா, ஓட்டு வேணும் இல்லையா, அதுக்கு வேண்டி பரப்பி விடுறாங்க. இங்கே பாருங்க, தெளிவாக ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டுருக்காங்க நைட் டைம் வந்து ஆம்புலன்ஸ்க்கு. ஸோ ஆம்புலன்ஸ்னு தெரிஞ்சால் வழி விட போகிறோம், இதில் என்ன நமக்கு வித் டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, மக்களாகிய நாம எந்த ஒரு செய்தியுமே அனலைஸ் பண்ணாமல் ஸோ இந்த கொத்தடிமை கூட்டங்கள் போடக்கூடிய வீடியோக்களை வச்சு நம்ம நம்பிடக்கூடாதுங்க. ஃபேக்ட் என்ன அப்படின்னா, இது ஆல்ரெடி ஒரு pre plan well executed plan தாங்க இது. நம்ம மதிப்பிற்குரிய மேயர் அவங்களோட ரெப்புடேஷனை கம்மி பண்ணணும், அவங்களோட மரியாதையை கெடுக்கணும்னு சொல்லி நிறைய சமூக விரோதிகள் இந்த மாதிரி கொத்தடிமை கூட்டத்திலிருந்து பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இதை யாருமே நம்ப வேண்டாம். Thank you so much for வாட்சிங்.